சிங்கம்புணரியில் 18 சித்தர்களில் நானும் ஒருவன் என ஏமாற்றிய பொதுமக்களுக்கு வைத்தியம் பார்த்த இன்ஸ்டா பிரபலம் போலி நுட வைத்தியர் கைது. பொதுமக்கள் புகார் அளித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்கிய நிலையில் சார் ஆட்சியர் கிளினிக்கில் சீல் வைத்து அதிரடி நடவடிக்கை. தைல பாட்டில்கள், எண்ணெய், பச்சை மருந்து பறிமுதல். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இன்ஸ்டா மூலம் பிரபலமான போலி நுட வைத்தியர் புத்தூர் கட்டு பாண்டி அதிரடியாக கைது செய்யப்பட்டார். தெக்கூரைச் சேர்ந்தவர் நெடுஞ்செழியன். இவர் புத்தூர் கட்டு பாண்டி என பெயரில் கடந்த சில ஆண்டுகளாக சித்தர்களில் நானும் ஒருவன் என கூறிக்கொண்டு சிங்கம்புணரியில் நுட வைத்தியம் செய்து வருகிறார். கடந்த சில மாதங்களாக சமூக ஊடகங்களில் நேரலையில் பேசிக்கொண்டு சிகிச்சை அளித்தார். அதன் மூலம் இவர் தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் கூட பிரபலமானார். இவரிடம் சிகிச்சை பெறவும் தைலம் வாங்கவும் தினமும் ஏராளமானோர் கூடினர். மேலும் தன்னை 18 சித்தர்களில் ஒருவராகவும் தன் உடம்பை தொட்டு வணங்கினால் சிகிச்சை பெறுவோருக்கு பலன் கிடைப்பதாகவும் கூறி வந்தார். ஒரு நாளைக்கு 60 பேருக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து வைத்தியம் பார்த்த நிலையில் மற்றவர்களுக்கு ரூபாய் 600, ரூபாய் 800 விலை கொண்ட 200 மில்லி தைல பாட்டிலை கொடுத்து அனுப்பினார். இந்நிலையில் இவரது சிகிச்சை மற்றும் அவர் கொடுக்கும் தைலம் குறித்து பொதுமக்கள் பலரும் சந்தேகம் வந்தது. இது குறித்து பலமுறை அப்பகுதியில் புகார் எழுப்பப்பட்டு வந்தாலும் சிங்கம்புணரி காவல்துறையினர் போதிய நடவடிக்கை எடுக்க தயங்கியதாக கூறப்பட்டு வந்த நிலையில் சமூக ஊடகங்களில் பொதுமக்களும் உள்ளிட்ட பலரும் இது குறித்து பேசி வந்தனர். இந்நிலையில் அரசு துறை வட்டாரத்திலும் சந்தேகம் எழுந்ததை தொடர்ந்து சுகாதாரத்துறை நலப்பணிகள் இணை இயக்குனர் அருள்தாஸ் அளித்த புகாரில் பேரில் இன்று மாலை Devakottai sub collector Ayush Venkat Vats, Tirupattur DSP Selvakumar, சுகாதாரத்துறை நலப்பணி இணை இயக்குனர் அருள்தாஸ், சிங்கம்புணரி தாசில்தார் நாகநாதன் ஆகியோர் புத்தூர்கட்டு பாண்டியின் வீடு மற்றும் கிளினிக்கில் சோதனை நடத்தினர். இதில் புத்தூர்கட்டு பாண்டி பயன்படுத்திய தைலங்களையும் ஆய்வு செய்தனர். அப்பொழுது முறையான உரிமம் இல்லாமல் மருந்து தயாரித்ததால் முறையான கல்விச்சான்று இல்லாமல் வைத்தியம் பார்த்ததும் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் ஆய்வில் கால், கைகளிலும் தேய்ப்பதற்கு பயன்படுத்தும் தைல பாட்டில்களில் தயாரிப்பு தேதி, காலாவதி தேதி, தைல தயாரிக்கும் பொருட்களின் விவரம் இல்லாததால் தைல பாட்டில்கள், எண்ணெய் வகைகள், பச்சை மூலிகை போன்ற பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்ததோடு கிளினிக்கிற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் புத்தூர்கட்டு பாண்டியை போலீஸ் கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் புத்தூர்கட்டு பாண்டி விளம்பரம் படுத்துவதற்காக கணிசமான தொகை செலவழித்து விளம்பரம் செய்தார். இதனால் தினசரி 300க்கும் மேற்பட்டோர் தினசரி வைத்தியத்திற்கு வந்து சென்றார். தைல விற்பனையும் படுஜோராக விற்பனையானது. பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சமூக ஆர்வலருக்கும் நிலைமையை எடுத்து கூறி விளம்பரத்தை பார்த்து ஏமாற வேண்டாம் என அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர்.
பசியும் பட்டினமா இருந்து உங்களை காப்பாத்தணும்.
மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் விடுங்க சார், விடுதலை பண்ணி கொடுங்க.
எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நடக்கிறாங்க. இப்போ இன்கொயரி பண்ணும்போது அவருடைய லைசன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுல ஒரு சில டிகிரி பத்தி அவர் சொல்றாங்க. அந்த டிகிரி சர்டிபிகேட் அவர் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அதனால இப்போ அடுத்த நடவடிக்கை போலீஸ், மாவட்ட நிர்வாகம் எல்லாம் எடுக்க போறாங்க. Thank you.
அவர் கொடுக்குற மருந்து பொருட்கள் ஏதாவது இதுல முறைகேடு ஏதாவது இருக்குங்களா?
அது நமக்கு இன்கொயரி பண்ணணும். இப்போ சாம்பிள் எடுத்து லேபரேட்டரியில டெஸ்ட் பண்ணுவாங்க.
இப்போ இவரை வந்து கைது செய்திருக்கிற நோக்கம் சார்?
இப்போ அந்த மாதிரி நான் சொல்ல முடியாது. போலீஸ் என்ன சட்டப்படி கரெக்டான நடவடிக்கை என்ன இருக்கு, அது எடுப்பாங்க. ஆ, ஆஃபீஸ் சீல் பண்ணியாச்சு. இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சீல் பண்ணியாச்சு. Okay, thank you.
நன்றி சார், நன்றி.